Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் திட்டமிடலுக்கு எதிர்ப்பு, யாழில் வீதிக்கிறங்கிய மக்கள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்பவர்களுக்கு முக்கிய தகவல். யாழில் குற்றச்செயலை மேற்கொள்வதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்த வாள்கள் மீட்பு. டயானா கமகேவுக்கு எதிரான மனு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. வாக்காளர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மாத்தறை சிறையில் சுற்றி வளைப்பு, தடை செய்யப்பட்ட பல பொருட்கள் மீட்பு. சிறுவனை வீதியில் இழுத்து சென்று தாக்கிய நபர் கைது. யாழ்ப்பாணத்தில் கிணற்றில் வீழ்ந்து ஒருவர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திற்கு கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் விஜயம் செய்திருந்த ஜனாதிபதியின் திட்டமிடலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடமராட்சி மக்கள் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். வடமராட்சி பிரதேச செயலகத்தினை முற்றுகையிட்டு இன்று குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மருதங்கேணி மற்றும் வடமராட்சி கிழக்கு பிரதேச மக்களே இவ்வாறு போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். கடந்த 2ஆம் தேதியன்று யாழ் தாளையடிக்கு விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாளையடிக்கென தனி கிராமம் ஒன்றை அமைத்துக் கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக மருதங்கேணி மக்கள் குறித்த போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கை கூறு போடாதே, பிரதேச செயலகத்தை மருதங்கேணி என மாற்றாதே போன்ற வாசகங்கள் கொண்ட பதாகைகளை காட்சிப்படுத்தி குறித்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இலங்கையில் நடைமுறைக்கு வரவுள்ள இ-பாஸ்போர்ட் முறையின் காரணமாக தற்போது நேரம் ஒதுக்கிக் கொள்ளாத 400 பேருக்கு மட்டும் கடவுச்சீட்டு வழங்க குடிவரவு குடியகல்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் இ-பாஸ்போர்ட் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளமையினால் பழைய முறையில் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். வளர்ந்த நாடுகளில் இலத்திரனியல் கடவுச்சீட்டுக்கு மட்டுமே விசா வழங்கப்படுவதாகவும் நீண்ட காலமாக வழங்கப்பட்டு வரும் விமான அனுமதி பத்திரங்களுக்கு விசா வழங்கப்படுவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த ஆண்டு புதிய இ-பாஸ்போர்ட் முறை அமுல்படுத்தப்பட்டதால் பழைய முறைப்படி கடவுச்சீட்டு அச்சிட பயன்படுத்தப்பட்ட புத்தகங்கள் வாங்கப்படவில்லை. இதன் காரணமாக திகதி நேர முன்பதிவு முறையின் அடிப்படையில் குறைந்தது 400 பேருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் என்று குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதுவரையில் குறைந்தபட்சம் 25,000 புத்தகங்கள் கையிருப்பில் உள்ளதாக பதிப்பாளர் மேலும் குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணத்தில் குற்றச்செயல் ஒன்றினை மேற்கொள்வதற்காக பற்றிக்குள் மறைத்து வைத்திருந்த 3 வாள்கள், காலணிகள், முகமூடிகள் மற்றும் மேலங்கிகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. சுன்னாகம் போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த மீட்பு நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஏழாலை மேற்கு ஏழாலை புளியக்கிணற்றடி என்ற இடத்திலுள்ள பற்றிக்குள்ளிருந்தே மேற்குறித்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மீட்கப்பட்ட பொருட்கள் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இன்று குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரீதி பத்மன் சூரசேன, யசந்த கோதாகொட மற்றும் சிரான் குணரத்ன ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் 3 நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்றம் பெரும்பான்மையான நீதிபதிகளின் ஒப்புதலின் பேரில் மனுவை தள்ளுபடி செய்ய முடிவு செய்தது. வெலிகம முன்னாள் மேயர் ரொஹான் ஜே விக்ரமவினால் டயானா கமகேவுக்கு எதிராக இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்கள் நாட்டின் எந்த ஒரு வாக்களிப்பு நிலையத்திலும் வாக்களிக்க முடியும் என்ற தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தேர்தல்கள் ஆணைக்குழு இதுவரை அத்தகைய எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்கவில்லை எனவும் அனைத்து வாக்காளர்களும் தங்கள் வாக்காளர் அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எந்தவொரு வாக்காளரும் தங்களுக்குரிய வாக்காளர் அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்துக்கு மாறாக வேறொரு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் தேர்தலின் நேர்மை மற்றும் நம்பகத்தன்மையை பாதுகாக்கும் விதமாக தங்கள் வாக்காளர் அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்துக்கு மட்டும் சென்று வாக்களிக்கும்படி வாக்காளர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். மாத்தறை சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது தடை செய்யப்பட்ட பல பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. இதனை சிறைச்சாலை திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. சிறைச்சாலை புலனாய்வு அதிகாரிகள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவை மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் சிறைச்சாலையின் 3 அறைகளில் 19 கையடக்க தொலைபேசிகள், 18 மின்கலங்கள், 9 சிம் அட்டைகள் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய 7 பொதிகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. சிறைக்குள் தடை செய்யப்பட்ட பொருட்கள் எப்படி கொண்டுவரப்பட்டது என்பது குறித்து அதிகாரிகளால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிறுவன் ஒருவரை காட்பட் வீதியில் இழுத்துச் சென்று தாக்கிய குற்றச்சாட்டில் நபரொருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவனை தாக்கிய சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு வீதி நாவலடி பகுதியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. வாகனம் பழுது பார்க்கும் நிலைய உரிமையாளர் ஒருவர் அவரது கடையில் சிறுவன் ஒருவர் திருடியதாக குற்றம் சுமத்தி இரும்பு கம்பியை கையில் வைத்தவாறு சிறுவனை வீதியில் இழுத்துச் செல்லும் காட்சியை அவ்வீதியால் சென்ற நபரொருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். இந்நிலையில் சிறுவன் சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் சிறுவனை தாக்கிய குற்றச்சாட்டில் கடை உரிமையாளர் வாழைச்சேனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தும்பளை பகுதியில் கிணற்றுக்குள் வீழ்ந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பருத்தித்துறை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பருத்தித்துறை தும்பளை பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய நபரொருவரே உயிரிழந்துள்ளார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.